கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் ஆறாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. இறையேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் இரக்கமும் அருளும் கொண்டவர், சினம் கொள்ள தயங்குபவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்கு உரியவர். விடுதலை பயனூல் முப்பத்தி நான்கு ஆறு. ஆம், நம் தேவன் இரக்கமும் பரிவும் உடைய தேவனாகத்தான் இருக்கின்றார். நமக்காக காத்து கொண்டிருக்கின்றார். காலம் தாழ்த்துவதில்லை. மாறாக நாம் இன்னும் ஆண்டோடைய அன்பை முழுமையாக சுவைக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பை கொடுத்து கொண்டிருப்பவராக இருக்கின்றார். இப்படி இரக்கமும் பரிவும் உள்ள ஆண்டவரை நாம் எந்த அளவிற்கு புரிந்து வைத்திருக்கின்றோம்? ஆண்டோடைய இரக்கம் உன்னதமானதுதான், ஆண்டோடைய பரிவு மேன்மையானதுதான். யாருக்கு அந்த இரக்கமும் பரிவும் கிடைக்கும்? ஆண்டவரை புரிந்து கொண்டு இறை அன்பிலே வாழ முற்படுகின்றவர்களுக்கு, தெய்வ பயத்தோடு ஒவ்வொரு நாளும் இறைவனை மகிமைப்படுத்தி பிறரோடு இணைந்து வாழ்கின்றவர்களுக்கு ஆண்டோடைய இரக்கமும் பரிவும் குறைவில்லாமல் கிடைக்கும். அதே வேளையிலே ஆண்டவர் இரக்கமும் பரிவுள்ள கடவுள் மட்டும் அல்ல. இதைத்தான் சீராக் புத்தகம் ஐந்து ஐந்திலிருந்து இருக்கின்ற வசனங்கள் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றன. பாவத்திற்கு மேல் பாவம் செய்யும் அளவிற்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சம் இல்லாதவராய் இராதே. ஆண்டவரின் பரிவு எல்லையற்றதுதான். எல்லையற்ற எண்ணற்ற என் பாவங்களை அவர் மன்னித்து விடுவார் என உரைக்காதே. அவரிடம் இரக்கமும் சினமும் உள்ளது. அவரது சீற்றம் பாவிகளை தாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஐந்து ஏழிலே ஆண்டவரிடம் திரும்பிச் செல்ல காலம் தாழ்த்தாதே, நாட்களை தள்ளி போடாதே. ஆண்டவரின் சினம் திடீரென பொங்கியலும் அவர் தண்டிக்கும் காலத்தில் நீ அழிந்து போவாய். இது அச்சுறுத்தும் வார்த்தை அல்ல, எச்சரிக்கும் வார்த்தை. நமக்கு கடவுள் ஒவ்வொரு நாளையும் வாய்ப்பாக கொடுக்கின்றார். ஆண்டவருடைய இரக்கத்தை, பரிவை, அன்பை சுவைக்க, அவரிடம் திரும்பி வர, அவருடைய அன்பில் மீண்டும் இணைந்து கொள்ள. இறைவன் கொடுக்கின்ற வாய்ப்பையெல்லாம் நாம் தவறாக பயன்படுத்துகின்ற பொழுது, அதை கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற பொழுது அதன் பின் விளைவுகள் மிகவும் மோசமானதாக இருக்கும். விவிலியத்தில் உவமை பார்க்கின்றோம் அல்லவா? மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்திலே தாலந்து உவமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஐந்து தாலந்து பெற்றவன், இரண்டு தாலந்து பெற்றவன் அதை பயன்படுத்தி அதை பன்மடங்காக பெருக்குகின்ற பொழுது தலைவன் அவர்களில் மகிழ்ந்து சொல்கிறார், நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளனே, சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவனாயிருந்தாய், பெரியவற்றிலே உனக்கு அதிகாரி ஆக்குவேன் என்று சொல்லிவிட்டு உன் தலைவனுடைய மகிழ்ச்சியிலே பங்கு கொள் என்று சொல்லுகின்றார். அதற்கு முன்னால் இருக்கின்ற வசனங்களிலே படிக்கின்ற பொழுது நேர்மையற்ற கண்காணிப்பாளர் என்று சொல்லப்பட்டிருக்கும். க தலைவன் வர காலம் தாழ்த்து என்று சொல்லிக்கொண்டு உண்டு குடிக்கவும் உடன் பணியாளர்களை அடிக்கவும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் இருக்கின்ற பொழுது அவன் எதிர்பாராத நேரத்திலே தலைவன் வந்து அவனை அவியா நெருப்புக்கு அவனை தள்ளுவார், அவனை கண்டம் துண்டமாக வெட்டி வீசுவார் என்று சொல்லப்படுகின்றது. இதான் கடவுளுடைய இரக்கமும் கடவுளுடைய நீதியும். கடவுள் இரக்கமுடைய கடவுள். அந்த இரக்கத்தை நாம் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு நான் எதை செய்தாலும் கடவுள் மன்னித்து விடுவார் மன்னித்து விடுவார் என்று சொல்லி வாழ்வது தவறு. அதைத்தான் இந்த சீராக் புத்தகம் அழகாக சொல்லி காட்டுகின்றது. ஆண்டவருடைய பரிவு எல்லையற்றதுதான், அது யாராலும் கணக்கிட முடியாது. அதே போல என்னேற்றன் பாவங்களை மன்னித்து விடுவார் என்று உரைக்காதே. எப்போ கடவுள் மன்னிப்பார்? என் பாவங்களை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, என் குற்றங்களை நான் அறிக்கையிடுகின்ற பொழுது, இறைவனுடைய மன்னிப்பை வேண்டுகின்ற பொழுது. இந்த சிந்தனையோடு இன்றைய முதல் வாசகத்துக்கு வருகின்ற பொழுது கடவுள் மனம் வருந்துகிறார் என்று சொல்லப்படுகின்றது. தான் படைத்த அனைத்திலும் மகிழ்ச்சி கண்ட கடவுள், நிறைவை கண்ட கடவுள் இன்று மனிதனை ஏன் படைத்தேனோ என்று சொல்லி மனம் வருந்துகிறார். காரணம் என்ன? அவனுடைய மனமும் அவனுடைய வாழ்வும் அவனுடைய சிந்தனையும் எப்பொழுதும் தீயவை பற்றியே இருந்தன, தீமையை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தன. தீமை செய்வதிலே அவன் நாட்டம் முழுவதுமாக இருந்தது, தீமை பெருகிக் கொண்டே இருந்தது. இதன் காரணமாக கடவுள் மனம் வருந்துகின்றார். இப்படி மனம் வருந்துகின்ற கடவுள் தன் நீதியை வெளிப்படுத்தும் விதமாக அனைத்தையும் அழித்தொழிப்போம் என்கின்றார். மனிதன் முதல் விலங்கு வரை அனைத்தையும் அழித்தொழிப்போம் என்கின்றார். அன்பு சகோதரமே, கடவுள் நமக்கு ஆசையை கொடுத்திருக்கிறார். எப்படி? ஆதாம் ஏவாளை படைக்கிற பொழுது கடவுள் என்ன செய்தார்? ஆசி வழங்கினார். பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், அனைத்தையும் ஆளுங்கள் என்கிற அதிகாரத்தை கொடுத்தார். மனிதன் அதிகாரத்தை இழந்தான், பாவம் செய்தான். அந்த பாவத்தின் விளைவாக அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டாலும் கடவுள் அவர்களை அப்படி விட்டுவிடவில்லை. அவர்கள் மீது இரக்கமும் பரிவும் கொண்ட கடவுள் வாக்குறுதி கொடுக்கின்றார் அவளை மீட்டுக் கொள்வதாக. மெஸ்ஸியாவின் வாக்குறுதி அன்றே கொடுக்கப்படுகின்றது. அன்பு சொந்தங்களே, நமக்கும் கடவுள் ஆசிரியை கொடுத்திருக்கின்றார். நல்லவர்களாக வாழ, நன்மைகளை செய்ய, நல்ல சிந்தனையோடு நாம் செயல்பட. ஆனால் நாம் அதை தூக்கி எறிந்துவிட்டு தீமையை பற்றி கொண்டோம் எனில் நாம் கடவுளுடைய வெறுப்புக்கு உள்ளானவர்களாக மாறிவிடுவோம். கடவுள் தான் படைத்த ஒன்றையும் வெறுப்பதில்லை. அப்படி வெறுத்திருந்தால் அதை படைத்திருக்க மாட்டார் என்று சொல்லி சபையுடைய புத்தகம் சொல்லுகின்றது. ஆம், கடவுள் நம்மை வெறுப்பதில்லை. நம் சிந்தனையால், நம் சொல்லால், நம் செயலால் கடவுளுக்கு மன வருத்தத்தை கொடுக்கின்ற விதத்திலே நம் வாழ்வை அமைத்துக் கொள்ளாமல் பார்த்து கொள்வோம். அப்படி நாம் நம் வாழ்வை எச்சரிக்கையாக காத்துக்கொள்கின்ற பொழுது கடவுளுடைய ஆசீர் கிடைக்கும். அழிவிலிருந்து நோவாவும் அவருடைய குடும்பமும் காப்பாற்றப்படுகின்றது. நேர்மையாளராக இருந்த குடும்பம் அந்த அழிவிலிருந்து முழுமையாக காப்பாற்றப்படுகின்றது. புதிய பூமிக்கு அவர்கள் அஸ்திவாரமாக அமைகின்றார்கள். ஆம், நாமும் நம்முடைய வாழ்வை, நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய செயல்பாடுகளை நேரியதாக, தீமையிலிருந்து விலகியதாக மாற்றிக்கொள்கின்ற பொழுது கடவுள் நம்மை காப்பார். நம்மை சூழ்ந்திருக்கின்ற எல்லா ஆபத்துக்களிலிருந்து, எல்லா தீமைகளிலிருந்தும், நமக்கு எதிராக வருகின்ற எல்லா துன்பங்களிலிருந்தும் கடவுள் நம்மை காப்பார். பெட்டகம் போல நம்மை உள்வைத்து நம்மை பாதுகாப்பார். எதுவும் நம்மை தீண்டாமல், எதுவும் நம்மை அணுகாமல், எதுவும் நம்மை துன்புறுத்தாமல் கடவுள் நம்மை காத்து கொள்ளுவார். ஆகவே அன்பு சொந்தங்களே, இதோ கடவுளில் அருள் பெற்ற மக்களாய் வாழ முயற்சிப்போம். கடவுள் நம் வாழ்வையே விரும்புகின்றார். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை கடவுளுடைய விருப்பமாக இருக்கின்றது. ஆகவே கடவுளின் இரக்கத்தின் பரிவை மட்டும் பற்றி கொண்டு அவருடைய நீதியை விட்டுவிடக்கூடாது. கடவுள் நீதியுள்ள கடவுள். நம்முடைய வாழ்வு நிலையை அலசி பார்ப்போம். தீமைகளும் தீமைகளுடைய எல்லா செயல்பாடுகளும் நம்மிலே பெருகியிருந்தால் அதை அறிக்கையிட்டு நன்மை நல்லவர்களாக, நன்மையை பற்றி கொள்பவர்களாக, ஆண்டவரை தேடுபவர்களாக இருப்போம். இறை இரக்கத்தின் வழியாக, நீதியோடு கடந்து வருகின்ற இறை இரக்கத்தின் வழியாக இறைவனுடைய ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினி, இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான். நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினி, இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான்.